தோள் மேல கை போட்டு ஒன்னே ஒன்று.
5000 முழுசா யூஸ் பண்ணாம விட மாட்டீங்க போல இருக்கே. நில்லுங்க. அது அப்படிதான். சூப்பர்.
இந்த போட்டோ பத்திரமா வரணும். எங்களை தவிர யார் கையிலையும் கிடைக்கக்கூடாது. கொஞ்சம் மிஸ் ஆச்சு இதே மாதிரி உன்னை போட்டோ எடுத்து உங்க வீட்டில் தொங்க விட்டு மாலை போட்டுருவோம், பார்த்துக்கோ. இங்க பாரு, எதையும் பேசுறதுக்கு முன்னாடி வீசுறது தான் எங்க வழக்கம், புரியுதா? புரிஞ்சுக்கோ.
வாங்க சார், வாங்க சார், வாங்க மேடம், வாங்க மேடம். போங்க, போங்க. ஷபா.
அண்ணே, சரவணானே, சரவணானே.
யாரு? வாங்க வாங்க, வாப்பா. என்ன விஷயம்?
இல்லைம்மா, சரவணானே நிச்சயத்துக்கு எடுத்த ஃபோட்டோலாம் ரெடி ஆயிடுச்சு, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
குடுப்பா.
ம் அம்மா, மொத்தம் 126 ஃபோட்டோ, 1260 ரூபா ஆச்சு. கேமரா வாடகையெல்லாம் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. ஃபோட்டோவுக்கு மட்டும் காசு கொடுக்க வேண்டியது இருக்குமா?
சரவணன் உள்ள குளிச்சுக்கிட்டு இருக்கான்.
ம்
கிளம்பி கடைக்கு தான் வருவான். கொடுத்து அனுப்புறேன்.
சரிங்கம்மா.
ம்.
அண்ணா, நீங்க அந்த ஷான் ஸ்டுடியோல இருக்கிறவர் தானே?
ஆமாம்,
ஃபோட்டோஸ் எல்லாம் வந்துருச்சா?
எல்லா ஃபோட்டோவும் ரெடியாகி வந்துருச்சு. உள்ளே ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்கள்ட்ட தான் கொடுத்துட்டு வந்தேன்.
அம்மா கிட்டே கொடுத்தீங்க?
ஆமாம், ஒரு அம்மா வந்து வாங்கிட்டு போனாங்க. யார் எவர்னா எனக்கு தெரியாது. நான் வேணால் வந்து காட்டவா?
அதெல்லாம் வேண்டாம். பார்க்க எப்படி இருந்தாங்க? அவங்க பார்க்கறதுக்கு கொஞ்சம் மாநிறமா இருந்தாங்களா?
நல்லா செக்கச்சவேன்னு உங்களை மாதிரியே இருந்தாங்க.
ஐயோ போச்சே, எங்க அம்மா கிட்ட போய் கொடுத்துருக்கீங்க? போயா.
மேடம்,
என்ன
நீங்கள் கேட்ட மாதிரியே நீங்களும் இன்னொருத்தர் எடுத்தீங்கள ஃபோட்டோ, அதையும் சேர்த்தான் கொடுத்துருக்கேன். என்ன போய் கோச்சுக்கிறீங்க?
கோவிக்கிறதே அதுக்கு தான். போயா.
ம்.
அம்மா, அம்மா,
என்னடி என்னடி ஏன் கத்திக்கிட்டு இருக்க? ஆமா, இப்ப நீ எங்க போயிட்டு வர?
காலையிலே சொன்னேம்மா கோயிலுக்கு போறேன்னு, இப்ப திரும்பவும் கேக்குற?
எந்த நேரமும் கோவில் குளம் வெளியில தான் சுத்துற, வீட்லயே இருக்க மாட்டேங்கிற. உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னைய தான் கேள்வி கேட்பாங்க.
அதெல்லாம் விடுமா. வெளியே யாரோ வந்துட்டு போனாங்களே, யாருமா அது?
ஏதோ போட்டோகிராஃபரா உன் தம்பி நிச்சயத்துல போட்டோ எடுத்தாங்கல்ல, அதை குடுத்துட்டு போக வந்தாரு.
அப்படியா? அந்த போட்டோல எங்க?
எதுக்கு இப்படி பதற?
ஒன்னும் இல்லை, சும்மா அப்படியே பார்க்கலான்னு. எங்கம்மா?
அது அங்கதான் வச்சிருக்க, போய் எடுத்துக்கோ போ.
ரேவதி, என்ன பண்றீங்க?
ஒன்றும் இல்லை.
தா பாப்போம். அட, நிச்சயதார்த்த போட்டோ.
இங்க பாரு, அம்மா எடுத்துட்டு வர சொன்னாங்க, மரியாதை கொடு.
இரு டார்லிங், பாக்குறேன்ல. உடனே கோவம் வந்துருமே செல்லக்குட்டிக்கு. இவங்கள மாதிரி நாமளும் ரெண்டு போட்டோ எடுத்துக்கலாம் போலயே. நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாது. அட, நீ நானும் சேர்ந்தாப்புல போட்டோ இருக்கு பாரு.
இலைய அழகு, இங்க வாழ.
மாமா இதோ வந்துட்டேன் மாமா.
ஏல, இன்னுமா கிளம்பல?
ரெடி மாமா, ரெண்டே நிமிஷம் சட்டை மட்டும் போட்டு வந்துட்டா போயிடலாம்.
எத்தனை வேலை கிடக்கு, இன்னும் கிளம்பல எப்படி? என்னல கையில?
நிச்சயத்துக்கு எடுத்த போட்டோ மாமா.
ஏல, உன்னை கிளம்ப சொன்னா நீ போட்டோவை பார்த்துட்டு இருக்கியா? இதை உன் கையில யாரில் கொடுத்தது?
ஹாலில் இருந்தது மாமா, அதான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ சரி, அது கொடு. சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா.
சரி மாமா.
ம் ஆ ஹலோ, சொல்லு தன்ராஜ். ஆமா, என்ன கேள்வி இது? வெஜிடேரியன் தான். இது என்ன கேள்வி உனக்கு தெரியாதா? ஆமா, அன்னைக்கு உன்னை பேசணுனே, நீ பேசுனியா இல்லையா? அது எப்படி நீயா ஒன்று நினைப்பியா? அப்புறம் அந்த சினிமாவில் பாடுற ஆளை கூப்பிட சொன்னனே, பேசுனியா? என்ன சிங்கரோ, கொஞ்சம் பேசிப்பாரு, இல்லைன்னா விடு. உள்ளூர்ல எவனையாவது புக் பண்ணு. நான் வரேன், 10 நிமிஷத்துல கடையில் இருப்பேன். கொஞ்ச நேரம் அங்கேயே நில்லு, வரேன். ம் ம் சரவணா, எங்கேயா போற?
பா, ரூமுக்கு தான்ப்பா.
ரூமுக்கு போறேன்னா நீ மட்டும் போக வேண்டியதானே? எதுக்கு போட்டோ எடுத்துட்டு போற? குடு குடு, நான் பார்த்துட்டு தரேன்.
வேண்டாம் வேண்டாம், ப்ளீஸ்.
இல்லைப்பா, சும்மா நான் பார்க்கலாம் தான். பா, ஃபோட்டோலாம் எப்போன்னா நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஃபோனில் யார்கிட்ட 10 நிமிஷத்தில் போகணுன்னு சொன்னீங்களே, போக வேண்டாமா?
ஓ ஆமா இல்ல, சரி சரி. எல்லாம் அழகு என்ன பண்றான்னு தெரியலையே. ஏல ரெடி ஆயிட்டியா?
ஆ ரெடி மாமா.
ஆ அம்மாங்க,
அம்மா ஆ ஆமாப்பா.
அம்மா மச்சில இருக்காங்கப்பா.
நான் கிளம்பிட்டேன்னு சொல்லு.
ஆ சரிப்பா.
நான் அப்புறம் ஃபோன் அடிக்கணும்னு சொல்லு.
ஆ சரிப்பா.
ஏல வாழ.
ஏய், என்ன இது?
ஃபோட்டோ
அது தெரியுது. இப்படி ஒரு ஃபோட்டோ எதுக்கு எடுத்திருக்க?
எடுக்கணும்னு தோணுச்சு, அதான்.
சரி, உன் மெயில் ஐடி கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம்ல, எதுக்கு இப்படியெல்லாம்? யாராவது பார்த்தானே என்ன சொல்லுவ?
எனக்கு ஒன்றும் தெரியல.
உனக்கு என்னதாம்மா தெரியணும்?
சரி, அந்த ஃபோட்டோ மட்டும் தனியா எடுத்து கொடு.
ஏய், நான் இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ எதை பற்றியுமே கவலைப்படாம மறுபடியும் ஃபோட்டோ கேட்டுட்டு இருக்க. எதுக்கு இதெல்லாம் தேவையா உனக்கு?
டேய், சும்மா ஏன்டா என்னை போட்டு உயிரை வாங்குற? உனக்கு உன்னோட சாந்தினி பெருசுனா எனக்கு என்னோட பருதி பெருசுதான்.
ரேவதி, சீரியஸாவே நீ பருதி எவ்வளோ லவ் பண்றியா? சொல்லு ரேவதி. அப்பா கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
சொன்னா
அதனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை தான். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்ணில் பட்டு அப்புறம் அப்பா கடுப்பானார்னா எப்போவோ பண்ண வேண்டிய கல்யாணத்தை அப்பா சீக்கிரமாக பிளான் பண்ணி பண்ணிடுவார். நீ எனக்காக ஒன்று பண்ணுறியா?
என்ன?
கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இரு ப்ளீஸ்.
இதுக்கு மேல எப்படி பொறுமையா இருக்கணும்னு எனக்கு தெரியல. அப்படியே இருக்கணும்னா நான் சன்னியாசியா தான் போகணும்.
இங்கே பாரு, எல்லாரும் ஏதோ கல்யாண வேலையில் ஒன்று சரியாக பார்க்காம விட்டுட்டு இருக்காங்க. நீ ஏன் எதையாவது பண்ணி மாட்டிக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன். உனக்கு பருதியை இவ்வளோ பிடிக்கும்னு எனக்கே இன்னைக்கு தான் தெரியும்.
நீ எல்லாம் சிங்கப்பூர்ல என்னடா பண்ண? எனக்கு பருதியை இவ்ளோ பிடிக்கும்னு உனக்கு இப்பதான் தெரியுதுன்னா நீ இப்பதான் நான் பேசுறதே காது கொடுத்து கேக்குறேன்னு அர்த்தம். நானே 2 தடவைக்கு மேல உன்கிட்ட சொல்லியிருக்கேன்.
எப்போ?
நீ உட்காந்து நல்லா யோசிச்சு பாரு. இங்க பாரு, கடைசியா ஒரு தடவை சொல்றேன், எனக்கு பருதியை தான் பிடிச்சிருக்கு. நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். புரியுதா?
ஏய் சரி சரி, கத்தாத, மெதுவா பேசு.
புரியுதா?
அம்மா கிச்சன்ல தான் இருக்காங்க. இது பாரு, வீட்டில் யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்கியா? இன்னொரு தடவை நானும் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமா இரு. நானே உனக்கும் பருதிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்,
நிஜமாவா?
சத்தியமா.
எங்கே போகணும் இப்போ?
எங்கேயும் போவேணாம், இங்கே இருந்து பேசிட்டு போயிடலாம்.
நீ என்னமோ முக்கியமான விஷயம் பேசணும், எங்கேயாவது போகலாம் வான்னு சொன்ன. நானும் நம்ம எங்கேயும் அன்னைக்கு மாதிரி லாங் டிரைவ் போகிறோம்னு நினச்சேன். போலையா?
அதுக்கெல்லாம் இப்ப டைம் இல்லை. நான் சொல்றது கேளு. எம்டி மதுரை வரைக்கும் வராரு, நான் போய் அவரை பார்க்கணும்.
ம்,
நீ கொஞ்சம் கூட வாயேன்.
நீ போ. உன் எம்டியை பார்க்கறதுக்கு நான் எதுக்கு வரணும்? அதுவும் மதுரை வரைக்கும். மழை வேற வர மாதிரி தெரியுது. என்னால் முடியாதுமா. நான் வேணா உனக்கு வாடகைக்கு அரசு பண்ண சொல்லி ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி தரவா?
எனக்கு போறதுக்கு கார் இல்லாம தான் உன்னை கூப்பிடுறாங்க. எனக்கு சேனல்ல ரொம்ப நாள் லீவ் ஆயிடுச்சு. அதனால என் பாஸ் கிட்ட பேசி அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி கல்யாணம்னு சொல்லி உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சா கண்டிப்பா அந்த மனுஷன் கூல் ஆயிடுவாரு. எனக்கும் வேலை போகாம இருக்கும்ல.
உன் எம்டி உன்னை பார்க்கறதுக்காக தான் மதுரை வரைக்கும் வரானா?
மரியாதை வராரு.
சரி சொல்ல, உன்னை பார்க்கறதுக்காக வராரு.
இல்ல இல்ல, அவருக்கு இங்க ஏதோ வேலை இருக்கு. இங்க வரைக்கும் வந்தவர் போய் பார்க்காட்டி தப்பா இருக்காதா? அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசும்போது எனக்கு கல்யாணம்னு வேற சொல்லிட்டேன். அதான் அவரு உன்னையும் பார்க்கணும்னு சொல்றாரு.
ஓ, அப்போ நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டியா? நான் அதுக்கெல்லாம் ரெடியே இல்லை. சரி, யாருக்கிட்ட நீ இந்த முடிவுக்கு வந்த?
மென்டல் மென்டல், சும்மா நடிக்க கூப்பிடுறேன்.
ஓஹோ,
அவர் என்ன கேட்டாலும் கொஞ்சம் ஸ்வீட்டா பதில் சொல்லு. இந்த வழக்கம் போல ஒரு சிரிப்பு சிரிப்பியே, இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்ல கதவு திறந்து விடுறவன் மாதிரி, அதே மெயின்டைன் பண்ணு, அப்படியே செய். அது மட்டும் போதும் ப்ளீஸ்.
அதுக்கு நீ 5 ஸ்டார் ஹோட்டலில் வேலை செய்கிறவனே கூப்பிட்டு போக வேண்டியதானே? என்ன இது கூப்பிடுற?
அப்படிலாம் சொல்லாதடா, எனக்கு உன்னை விட்டா யார் இருக்கா?
ஐயோ,
எனக்காக பண்ணுடா ப்ளீஸ் ப்ளீஸ்.
நான் இந்த விளையாட்டுக்கெல்லாம் வரல. நான் பாட்டுக்கு உனக்கு உதவி பண்ணுறேன்னு வந்து அப்புறம் உங்கள் எம்டி உனக்கு எனக்கு கல்யாணம்னு அப்படின்னு டிவியில் போட்டு விட்டாருன்னா என் கேர்ள் ஃப்ரெண்டு தெரிஞ்சது என் வாழ்க்கையே போயிடும்.
சும்மா ரொம்ப பண்ணாத சரியா? அவர் அப்படிலாம் பண்ண மாட்டாரு. அவர் ஜஸ்ட் ஒன்னு பாப்பாரு, 2-3 சிம்பிளான கொஸ்டின்ஸ் கேட்பாரு. நீ எப்படியாவது பதில் சொல்லிடு.
நீ என்ன ஒன்னொன்னா சொல்லிட்டே போற? விட்டா கண்ணு முன்னாடி கல்யாணம் பண்ணி காட்ட சொல்லுவ போல. இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல.
டேய் டேய், அப்படிலாம் சொல்லாதடா. எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் லீவ் வேணும். அதுக்கு அவர் என்ன வேலையில வச்சுக்கணும். என்னோட வேலை மட்டும் போயிடுச்சுன்னு வச்சுக்கயேன், அப்புறம் இவ்வளவு நாள் பட்ட மொத்த கஷ்டமும் அர்த்தம் இல்லாம போயிடும். இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு சரவணன் ப்ளீஸ்.
சரி போலாம்.
ஏய் எங்க?
மதுரை போக வேணாமா?
நான் இன்னும் ட்ரெஸ் பண்ணவே இல்லை.
நீ போடுறதுக்கு பேர் என்ன ட்ரெஸ் இல்லையா?
என் எம்டின்னு சொல்றேன், இப்படி அவ போக முடியும்? நான் என் வீட்டுக்கு போய் சாரி மாத்திட்டு வெயிட் பண்றேன். நீ என்னோட வீட்டுக்கு வந்து அப்பா கிட்ட பேசி பெர்மிஷன் வாங்கி கூட்டிட்டு போ. ஓகே?
ஒரே ஒரு ஹெல்ப்புன்னு சொல்லிட்டு 9 ஹெல்ப் கேட்குற.
போதும் போதும், லிஸ்ட் ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்கு. ட்ரெஸ்ஸாவது நீயே மாற்றுவியா இல்லை அதையும் நானும்?
டேய், சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்னு இந்த சிங்கப்பூர் காமெடியெல்லாம் என்கிட்ட பண்ணாத. உன்னை கொன்னுட்டு அந்த நியூஸை நானே ஒன்றும் தெரியாத மாதிரி டிவியில வாசிச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
ஏம்மா போதும்மா, நீ போய் ரெடியாகு, நான் பின்னாடியே வரேன்.
டேய், நான் இன்னும் முடிக்கவே இல்லை. உன்கிட்ட முக்கியமான விஷயம்லாம் இனிமேதான் சொல்லணும்.
என்ன எம்டி பொண்டாட்டியும் கூட வருதாண்ண?
அது இல்ல, என்னோட எம்டி ரொம்ப நோண்டி நோண்டி கேள்வி கேட்பாரு.
ம்
நான் கல்யாணம் பண்ணிக்க போறவன் நல்லவனா கெட்டவனான்னு டெஸ்ட் பண்ணுவாரு.
ஆ,
சோ நீ அதெல்லாம் பார்த்து பேசணும், ஓகே?
இதுக்கெல்லாம் ஏதாவது பேமெண்ட் தருவியா?
எதுக்கு
ஆ, உனக்கு டிரைவர் வேலை பார்க்கணும், உங்கள் வீட்டுக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணி உங்கள் அப்பா கிட்ட பெர்மிஷன் வேறு வாங்கணும், உங்கள் எம்டி கிட்ட உன்னை கட்டிக்கு போகிற மாதிரி வேறு நடிக்கணும், அதில் அந்த ஆள் கேட்குற கொஸ்டின்ஸுக்கெல்லாம் வேறு பதில் சொல்லணும். அட்லீஸ்ட் ஒரு 10,000மாவது ஆகும்.
இப்ப நான் சொன்னதெல்லாம் பண்ணு. 10 இல்ல 20,000 தரேன்.
ஆ பாத்தியா? ம், நீ என்னை காசுக்காக நடிக்கிறவன்னு தப்பாக நினச்சிட்ட.
நீ தானே அல்பமா கேட்ட, போன போதுன்னு தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இன்னைக்கு நான் செய்கிற இந்த உதவியை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு எனக்கு ஏதாவது செய் போதும்.
பாப்போம் பாப்போம். நான் முதல்ல என் வீட்டுக்கு என்னோட ஸ்கூட்டில போறேன். நீ கொஞ்ச நேரம் கழிச்சு கேஷுவலா வந்து எங்க அப்பா கிட்ட பேசு.
ம்
இப்ப நான் போறேன். ம்
சரி, நானும் கிளம்புறேன்.
ம் பாய்.
ம். மாமா.
இல்லே சரவணா, வா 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 உட்காரு. என்னல வீட்டில் யாரும் வந்திருக்காங்களா இல்லை நீ மட்டும்தான் வந்திருக்கியா?
இல்லை மாமா, நான் மட்டும் தான் வந்திருக்கேன்.
உங்க அத்தை அங்கதான் புறப்பட்டு போனா.
நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போதே பார்த்து தான் வந்தேன் மாமா.
ஓ சொல்லு மாப்ள, என்ன பார்க்க தான் வந்தியா?
ஆமாம் மாமா. இல்லை ஆமாம் மாமா.
மாப்ள ஏதாவது ஒரு பக்கம் தலையாட்டு. சரி, காபி டீ என்ன சாப்பிடுத?
ஐயோ இல்லை மாமா, பரவாயில்ல.
இரு பிரியா. அட நீயும் கிளம்பியிருக்க? உங்க அம்மா தான் போயிருக்காளேம்மா. ஓ, நீ லேட் பண்ணிட்டேன்னு விட்டுட்டு போயிட்டாளா? சரவணா, திரும்பி வீட்டுக்கு போகும்போது பிரியாவையும் கூட்டிட்டு போறியா? கார்ல தானே வந்த?
ஆமாம் மாமா.
அப்பா, நான் மாமா வீட்டுக்கெல்லாம் போலப்பா,
வேற எங்க அத்தா போற?
மதுரை வரைக்கும் போறோம்ப்பா.
மதுரைக்கா? என்ன அத்தா, கல்யாணம் நெருங்கிக்கிட்டு இருக்கு, இப்போ அவ்வளவு தூரம்லாம் வெளியில போக கூடாது அத்தா.
சரி, மதுரையில என்ன விஷயம்? எதுனா வேணும்னா சொல்லு ஆத்தா, நம்ம பசங்களை விட்டு வாங்கிட்டு வர சொல்லிடுவோம்.
அது இல்லப்பா, என் எம்டி மதுரைக்கு ஒரு மீட்டிங்க்கு வந்திருக்காரு. ஏற்கனவே ரொம்ப நாள் லீவ் எடுத்துட்டேன்ப்பா. இதுக்கு மேலேயும் லீவ் எடுக்கணும். இவ்வளோ தூரம் வந்தவரை பார்க்காம இருந்தா நல்லா இருக்காது இல்லப்பா. அப்படியே அவர் கல்யாணத்துக்கும் இன்வைட் பண்ணிடலான்னு பார்த்தேன்.
அப்படியா?
ம்.
நீ என்ன பண்ணு, அந்த எம்டியை நம்ம வீட்டுக்கு வர சொல்லு. இருந்து சாப்பிட்டுட்டு 2-3 நாள் இருந்துட்டு ஏன் உன் கல்யாணத்தை கூட பார்த்துட்டு போட்டுமே.
அது
ஆனா கல்யாண பொண்ணை எப்படிமா அவ்வளோ தூரம் அனுப்புறது?
அப்பா, அவரு ரொம்ப முக்கியமான மீட்டிங்க்கு வந்திருக்காருப்பா. அதுவும் அவர் ரொம்ப பெரிய ஆளுப்பா. அவ்வளோ ஈஸியெல்லாம் நம்ம வீட்டுக்கு கூப்பிட முடியாதுப்பா. நான் போய் பார்த்தாதான் மரியாதையா இருக்கும்.
யாரு உன் டிவி முதலாளி அந்த வடநாட்டுக்காரனா?
ஆமாப்பா,
சரி, அவன் பேர் என்னம்மா?
ஜான் திவாரி.
மாப்பிள பேரை கேட்டீங்களா? தீபாவளி தண்ணி குடம்னு என்னதான் பேர் வைக்கிறாங்களோ. மாப்பிள, இந்த மாதிரி எவன் முன்னாடியும் கை கட்டி வேலை பார்க்க வேண்டிய அவசியம் நம்ம குடும்பத்துல யாருக்கும் கிடையாது. ஏதோ இவ ஆசைப்பட்டாலேன்னு தான் நான் வேலை பார்க்கவே விட்டுருக்கேன். இது வரைக்கும் போனது போட்டு மாப்பிள. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க என்ன சொல்லுதீங்களோ அதுபடிதான் பிரியா நடக்கணும். அதான் என் ஆசை. நீங்க என்ன சொல்லுதிய?
அதெல்லாம் இல்லை மாமா, அவ என்ன பண்ணணுமோ பண்ணட்டும். அவளுக்கு அவளோட வேலை ரொம்ப பிடிக்கும் மாமா.
அட என்ன மாப்பிள்ள இது, நீ வந்ததுக்கு அப்புறமாவது இந்த டிவி கிவின்னு போக விட மாட்டேன்னு பார்த்தா நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. அவளை எப்படி கையில பிடிக்க முடியும்? அப்புறம் மாப்பிள்ள இன்னொன்னு சொல்லுதேன், கல்யாணத்துக்கு அப்புறம் நீ அந்த சிங்கப்பூர்லாம் போய் வேலை பார்க்க கூடாது, புரியுதா? சரி பிரியா, நீங்க பேசிக்கிட்டே இருங்க, நானும் கிளம்பி வரேன்.
பா, எங்கப்பா?
ஏமா நீ தான் ஏதோ சொன்னியம்மா மதுரையில் போய் முதலாளியை பார்க்கணும்னு.
சுத்தம்.
சரவணனை கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
சரி மாப்பிள்ள, நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆக போறவங்க, ரெண்டு பேரையும் ஒன்னா அனுப்புறதுலயும் எந்த குத்தமும் இல்லை. இருந்தாலும் கல்யாணத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு அவ்வளோ தூரம் கார்ல போயிட்டு வரணுமேங்கிறது தான் கொஞ்சம்.
மாமா நீங்க கவலையே படாதீங்க. நான் பிரியாவை பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிட்டு வந்துடுறேன்.
சரி மாப்ள,
ம்
எதுக்கும் நம்ம டிரைவர் வர சொல்லட்டுமா?
மாமா, எதுக்கு மாமா இங்கே இருக்கிற மதுரைக்கு போகிறதுக்கு எதுக்கு டிரைவரு? நானே ஓட்டிடுவேன் மாமா, நம்ம கார் இருக்குல்ல.
இல்ல மாப்ள, அவ்வளோ தூரம் தனியா ஒரே ஆளா ஓட்டிடுவீங்களா?
அவ்வளோ தூரமா? வெறும் 150 150 300 கிலோமீட்டர் தான் மாமா, அழகாக போயிட்டு வந்துடுவேன்.
அது சிங்கப்பூர்னா சரிதான், இது தமிழ்நாடு மாப்ள. ஒழுங்கா ரோட்ல வண்டி ஓட்டுற மாதிரி ஒரு பைய கிடையாது. அப்படி வண்டி ஓட்ட ஒரு ரோடும் உருப்படியா கிடையாது.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மாமா, நீங்கள் தைரியமாக அனுப்புங்க
சரிம்மா, உங்க அம்மாவுக்கு போனை போட்டு ஒரு வார்த்தை சொல்லிடு.
பா,
இல்லைன்னா என்ன பிடிச்சி வல்லு வல்லு வல்லுன்னு கத்திக்கிட்டு இருப்பா.
அதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ப்பா.
ஓ, எனக்கு தான் கடைசியில் சொல்றியா? அப்பனா சரி சரி மாப்பிள, பத்திரமா பார்த்து போயிட்டு வாங்க.
மாமா. ஆ சரிங்க மாமா.
ஆ ஆ ஆ.
பாய்ப்பா.